Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வரக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னென்னா இந்த கால்களில் வெடிப்பு வரது. கால்களில் கொஞ்சம் வெடிப்பு வந்தோடனே நாம் அப்படியே விட்டுருவோம். அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது இன்னும் நிறைய வெடிப்புகள் வந்து காலே ரொம்ப அசிங்கமாக இருக்கும். நிறைய பேருக்கு வலிகளும் வரும், கால் ரொம்ப பிளந்த மாதிரியும் இருக்கும். ஆனால் இந்த வெடிப்புகளை கூட ரொம்ப ஈஸியாக நம்ம போக வைக்க முடியுங்க. நாம் இதிலேயே பார்க்குறோம் பாருங்கள், இவங்களுக்கு எவ்வளோ வெடிப்புகள் இருந்தது. ஆனால் இப்போ நம்ம கால் பார்க்கும்போது பாருங்கள், அவ்வளோ க்ளீனாக பளிச்சுன்னு இருக்குது. கொஞ்சம் கூட அழுக்கே தங்கலை. அதே மாதிரி கால்களில் கொஞ்சம் கூட வெடிப்பும் இல்லை. இந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு சின்ன பக்கெட்டோ அல்லது சின்ன ஒரு ட்ரேயோ எடுத்துக்கலாம். இதில் நம்ம கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அதே மாதிரி பாதி அளவுக்கு நல்லா சுடு தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்கணும். இப்போ நம்ம சேர்த்துக்க போகிறது உப்பு தான். பவுடர் உப்பு இருந்தால் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு பவுடர் உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக கல்லுப்பு கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் என்னென்னா எண்ணெய் தான். நம்ம கேஸ்ட்ர் ஆயில் இருந்ததுன்னா கேஸ்ட்ர் ஆயில் சேர்த்துக்கலாம். சப்போஸ் இந்த எண்ணெய் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கணும். இந்த ரெண்டு எண்ணெய் தான் நமக்கு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும் நமக்கு. இப்போ இந்த எண்ணெயில் ஒரு ஸ்பூனுக்கு இதில் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த எண்ணெய் அவ்வளோ சீக்கிரம் தண்ணி கூட கலங்காது. இருந்தாலும் இந்த தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்கிறதால நமக்கு சட்டுன்னு கரைஞ்சி போயிடும். இப்போ நம்ம கடைசியாக சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா எலுமிச்சை பழம் தான். எலுமிச்சை பழத்தில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. கால்கள் இருக்கக்கூடிய அழுகுகள் எல்லாம் போக வைக்கும். அதுக்காக தான் நம்ம எலுமிச்சை பழத்தை சேர்க்குறோம். இப்போ எ இந்த எலுமிச்சை பழத்தில் பாதி எலுமிச்சை பழம் மட்டும் கட் பண்ணி சேர்த்துருக்குறோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம். நிறைய பேருக்கு கால்களில் தொற்று தொற்றாக வந்து ஃபங்கஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். அதே மாதிரி நிறைய பேருக்கு கால் ரொம்ப ட்ரையாகவே இருக்கும். எப்போ பார்த்தாலும் கால் ரொம்ப ட்ரையாக தோல் உறிஞ்ச மாதிரியே இருக்கும். இது எல்லாத்தையுமே போக வைக்கக்கூடிய சக்தி இந்த தண்ணி இருக்குது. இந்த தண்ணியில் நாம் ஒரு பத்து நிமிஷமாவது காலை அப்படியே வச்சுக்கணுங்க. இந்த டைமில் நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கூடவே ஒரு எலுமிச்சை பழமும் எடுத்துக்கலாம். பாதி எலுமிச்சை பழம் நம்ம ஆல்ரெடி சேர்த்துட்டோம். இதில் நாம் நிறைய எலுமிச்சை பழம் சேர்க்கக்கூடாது. ஒரு எலுமிச்சை பழத்தில் கால்வாசி எலுமிச்சை பழம் மட்டும் கட் பண்ணி எடுத்து அதில் இருக்கக்கூடிய ஜூஸ் மட்டும் இந்த மாதிரி பிழிஞ்சு சேர்த்துக்கலாங்க. கரெக்டாக ஒரு ஸ்பூன் இருந்தாவே போதும். இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்குது. இப்போ நம்ம ரெண்டாவதாக சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா பேக்கிங் சோடா. நம்ம ஆப்பத்துக்கு போடக்கூடிய பேக்கிங் சோடா தான். இதில் அரை ஸ்பூனுக்கு சேர்த்தாவே போதும். சப்போஸ் உங்களுக்கு நிறைய வெடிப்பு இருக்குது, காலே அப்படியே பிளந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்காவது சேர்க்க வேண்டியிருக்கும். இப்போ இந்த நம்ம மிக்ஸ் பண்ண உடனே இந்த மாதிரி நல்லா நொர நொறையாக வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம மூணாவதாக சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா நல்லா புளிச்ச தயிர். தயிர் நல்லாவே புளிப்பு ஏறி இருக்கணும். நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய தயிர்னா வெளியே ரெண்டு நாள் வச்சுருந்தோம் அப்படின்னா நல்லா புளிப்பு ஏறி நொர நொறையாக கொதித்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தயிர் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ இந்த தயிர் அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகுங்க.
சப்போஸ் உங்கள்கிட்ட தயிரே இல்லை, புளிச்ச தயிரே இல்லை அப்படின்னா அதுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, அதுவும் நல்லா வேலை செய்யும். அது என்னென்னா தோசை மாவு. நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய தோசை மாவு யூஸ் பண்ணக்கூடாது. தோசை மாவையும் இதே மாதிரி தான் நம்ம வெளியே வச்சுருந்தோன்னா நல்லா புளிப்பு ஏறி நல்லா பொங்குன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நுர தள்ளி இருக்கக்கூடிய புளிச்ச மாவில் ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா நல்லா பேஸ்ட் மாதிரி வரும் நமக்கு. ஏற்கனவே காலை நம்ம பத்து நிமிஷம் தண்ணியில் இந்த மாதிரி நல்லா ஊற வச்சு எடுத்துருக்குறோம். கால் நல்லா ஊறி போயிருக்கும். இந்த சமயத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை இது மேலே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். கால்களில் இருக்கக்கூடிய ஓரங்கள்லாம் முதல்ல நல்லா அப்ளை பண்ணி விடணும். அதுக்கப்புறமா காலுக்கு உள்ளே கூட அப்ளை பண்ணலாம். நிறைய பேருக்கு கால் வெடிப்பு அப்படியே கால் பாதங்கள்லாம் கூட இருக்கும். அந்த மாதிரி வெடிப்பு இருக்கிற எல்லா இடத்துலையுமே இந்த பேஸ்ட்டை நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு உடனடியாகவே நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிடலாங்க. நார்மலாக இதுக்கு இந்த மாதிரி சின்ன ஸ்பாஞ்சு கூட எடுத்துக்கலாம். பாத்திரம் தேய்க்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பாஞ்சு. சப்போஸ் உங்களுக்கு நிறைய வெடிப்பு இருக்குது அப்படின்னா இந்த ஸ்பாஞ்சுக்கு பதிலாக உப்பு பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது சூப்பராக வேலை செய்யும். எனக்கு இன்றைக்கி வெடிப்புகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, அதனால் நான் இந்த ஸ்பாஞ்சையே யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வேலை செய்யும். நமக்கு ரொம்ப சாஃப்டாக மெதுவாக தேய்ச்சாவே அந்த வெடிப்புகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிக்கும். காலே அப்படியே வெட்டி பிளந்த மாதிரி ரொம்ப வலியோடு இருக்குது அப்படின்னா நாம் இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுட்டு இதே பேஸ்ட்டை நம்ம அப்ளை பண்ணிவிட்டு அந்த சாண்ட் பேப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய உப்பு பேப்பர் வச்சு நல்லா தேய்ச்செடுக்கணும். அந்த மாதிரி தேய்ச்சோன்னாலும் அந்த டெட் செல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தோல் எல்லாமே உறிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா காலே நல்லா பளிச்சுன்னு ஆகிடுங்க. கால்களில் அதிகமாக வெடிப்பு இருக்கும்போது நம்ம செருப்பே போட்டிருந்தாலும் சரி கொஞ்ச நேரத்திலேயே காலில் நிறைய அழுக்கு தங்கி கருப்பாக இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்காது. ஆனால் இந்த மாதிரி நம்ம காலை க்ளீன் பண்ணி வச்சுருந்தோன்னா காலை அப்படி பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ நாம் காலை இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு மறுபடியும் அதே தண்ணியில் நல்லா இந்த மாதிரி கழுவி விட்டுக்கலாங்க. சட்டுன்னு பத்து நிமிஷத்துலேயே நமக்கு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது இது. ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, நல்லா சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு. இப்போ நம்ம ஒரு கேண்டில் ஒன்று எடுத்துக்கலாங்க. அதாவது சாதாரண மெழுகுவர்த்தி நமக்கு பத்து ரூபாய்க்கு கிடைக்கும் இல்லைங்களா, அந்த மெழுகுவர்த்தி தான். இந்த மெழுகுவர்த்தி எடுக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. இந்த மெழுகுவர்த்தியை பார்த்தீங்கன்னா எதால் செஞ்சுருப்பாங்க அப்படின்னா வேக்ஸ் தான். ஒரு வேக்ஸ்னு மட்டும் கிடையாது, நிறைய பொருட்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய வேக்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கூட இந்த கேண்டில் செஞ்சு வச்சுருப்பாங்க. இந்த கேண்டில் நமக்கு மொத்தமாக தேவைப்படாது, பாதி கேண்டில் மட்டும் நாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது நாம் வயது வித்தியாசமே இல்லாமல் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இப்போ பார்த்திங்கன்னா நிறைய சின்ன குழந்தைங்களுக்கு காலில் அதிகமான வெடிப்புகள் இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு நம்ம மெழுகுவர்த்தியை கட் பண்ணி வச்சுட்டோம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை சூடு பண்ண வச்சிடலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. நம்ம கை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். இந்த தண்ணி நல்லா சூடு ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த மெழுகுவர்த்தி பவுலை அப்படியே உள்ளே தூக்கி வச்சிட வேண்டியதான்.
இந்த பாத்திரம் சூடாக ஆக ஆக இந்த மெழுகுவர்த்தியும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். மெழுகுவர்த்தி கொஞ்சம் கூட சூடு தாங்காது. இந்த பாத்திரம் லைட்டாக சூடானாவே போதும், அப்படியே தண்ணி மாதிரி கரைய ஆரம்பிக்கும். சட்டுன்னு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா தண்ணி மாதிரி கரைஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம முக்கியமான ஒரு பொருள் சேர்க்கணும். அது என்னென்னா கேஸ்டர் ஆயில் தான். கேஸ்டர் ஆயில் இல்லை அப்படின்னா ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கலாம். இது விலையும் ரொம்ப கம்மி, சாதாரணமாக நமக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு எண்ணெய் தான். அதனால் நான் இதில் கேஸ்டர் ஆயிலே சேர்த்துக்கிட்டேன். இந்த கேஸ்டர் ஆயிலை நம்ம ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கடைசியாக சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் என்னென்னா மஞ்சள். நம்ம முகத்துக்கு போடுற மஞ்சள் இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம், அல்லது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கறி மஞ்சள் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் நான் வந்து கீழே தூக்கி வச்சுட்டேன். தண்ணி நல்லா சூடாக இருக்கிறதால இது கெட்டி ஆகலை. இப்போ நம்ம கீழே தூக்கி வச்சு ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லாவே கெட்டியாகி நமக்கு பார்க்குறதுக்கே ஒரு க்ரீம் மாதிரியே இருக்கும். நாம் இதே பவுலில் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நாம் இதை ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது, வெளியே வச்சு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதை யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டு கிடைக்குங்க. இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஏற்கனவே நான் தண்ணியில் கால் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். இது நம்ம டெய்லி செய்யணும்னு கிடையாது. தண்ணியில் ஊற வைக்கிற ப்ரொசீஜர் பார்த்திங்கன்னா ஒரு நாள் செஞ்சாவே போதும். அதுக்கப்புறமா நாம் இந்த க்ரீம் யூஸ் பண்ணிட்டு வந்தாலே காலில் அதிகமாக வெடிப்புகளே வராது, கால் நல்லா பளபளன்னு இருக்குங்க. இப்போ நாம் செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த க்ரீமை நம்ம காலில் அப்ளை பண்ணலாம். காலில் இதை போடும்போது காலில் ஈரமே இருக்கக்கூடாது, ஒரு துணி வச்சு தொடச்சிடணும். கால் நல்லா ட்ரையாக இருக்கணும், அப்போ தான் நம்ம இந்த க்ரீமையே போடணும். அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் நாம் இந்த க்ரீமை போடணும். அப்போ தான் இது காலில் அதிக நேரம் இருக்கும். நம்ம பகல் நேரத்தில் வெளியிலலாம் நடந்துகிட்டே இருப்போம். அப்போ இந்த க்ரீம் போட்டோன்னா அழுக்கெல்லாம் அதில் வந்து ஒட்டிக்கும். அதனால் பகல் நேரத்தில் போடாமல் நைட்டு தூங்கும்போது மட்டும் போட்டாவே போதுங்க. சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இது நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எனக்கே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, சூப்பரான ரிசல்ட்டு கிடச்சிருக்கு அப்படின்னு. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.